சஹருடைய நிய்யத்து நவைத்து சௌமகாதின் அல் அதாயம் நம்ம சொல்லியிருக்கிறோம். மதஹபு மறுப்பாளர்கள் இந்த நிய்யத்து சரியத்திலே கிடையாதுன்னு சொல்லி ரத்துங்கிற வார்த்தையை அவங்க தீவிரமா கண்டிக்கிறாங்க. இதை பத்தி தங்களுடைய விளக்கத்தை எதிர்பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். விளக்கம் தருவார்கள்.
நாம் நோன்பு வைக்கும்போது நிய்யத்து வைக்கிறோம். அதுல நவைத்து சோம கதின் என்று நம்ம சொல்றோம். இப்போ கது அப்படிங்கிற சொல் அதில் இடம்பெறுகிறது. இதைத்தான் சில பேர் கதுன்னு சொல்லக்கூடாது என்று கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி நிய்யத்து வைக்கிற முறை இல்லை என்றும் கூட சொல்றாங்க. இது உண்மையான தீர்வு என்ன அப்படின்னு நீங்க கேட்டுக்கிறீங்க. பொதுவாக எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் நிய்யத்து அவசியம். நிய்யத்து இல்லைன்னு சொன்னா அவருடைய வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. நிய்யத்து வைப்பது கட்டாயம். காரணம் என்னன்னு கேட்டா, இறைவன் குர்ஆனில் சொல்லும் பொழுது வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் இஹ்லாஸான நிய்யத்தோடு தான் அவர்கள் ஆற்ற வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிடப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்போ வணக்கம் என்றாலே அங்க நிய்யத்து வரணும். இஹ்லாஸ், இஹ்லாஸ்னா இறைவனுக்காகவே செய்வது என்கின்ற எண்ணத்தை கொண்டு வருவது, அதுதான் நிய்யத்து அப்படிங்கிறது. அது கட்டாயம் என்று அல்லாஹ் சொல்றான். வமா உமீருங்கிறான், கட்டளையிடப்பட்டுள்ளார்கள். மேலும் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்ததுதான். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேற்கண்ட வசனமும் இந்த ஹதீஸும் எந்த ஒரு வணக்கமாயிருந்தாலும் நிய்யத்து அவசியம்ங்கிறத தெளிவுபடுத்தி காட்டுது. நிய்யத்து என்பது மனதால் எண்ணுவதுதான். அதை நாவாலே மொழிவது மிகவும் ஏற்றமானது. மனசுல எண்ணுகின்ற அந்த நல்லதை நம்முடைய நாவிலும் மொழிந்தால் மேலும் சிறப்பு தானே. அந்த வகையிலே தான் நாவிலே நாம் சொல்லுகிறோமே தவிர நிய்யத்து என்றால் அசல்ல மனதால் நினைப்பது தான், அதுல சந்தேகம் கிடையாது. அந்த ரெண்டும் சேருகின்ற போது மேலும் சிறப்படைகிறது அந்த நிய்யத்து. அதனால்தான் நம்ம நாவினாலும் மொழிகிறோம். அல்லது நவைத்து சோமகதின் என்று நம்ம அரபியில சொல்றோம். இதை தமிழ்ல கூறும் பொழுது நாளை பிடிக்க அப்படிங்கிறோம். இங்கதான் சில பேர் சந்தேகத்தை எழுப்புவாங்க. ஏங்க நமக்கு மகரிபாயிட்டாதான் ஒரு நாளுடைய தொடக்கம் வந்துருச்சுல, அப்ப அப்படிங்கும் பொழுது நோன்பு வைக்கிறதா இருந்தா இன்று பிடிக்க அப்படின்னு தானே சொல்லணும். அப்படி இருக்கும்போது நாளை பிடிக்க அப்படிங்கிறது எப்படி சரியாகும்? அதே போல கது அப்படிங்கிற அரபி சொல்லுக்கும் நாளைன்னு தான் அர்த்தம். நமக்கு தான் மகரிபுடைய நேரம் வந்துருச்சுல, இப்ப வந்து மகரிபுடைய நேரம் வந்துட்டாலே நம்முடைய நாளின் தொடக்கம் ஆரம்பமாயிட்டனால நம்ம வந்து இன்று பிடிக்கணும் தானே சொல்லணும். அப்படிங்கும்போது கதன் நாளைங்கிற வார்த்தை எப்படி பொருத்தமாகும்? இப்போ அரபி மொழியிலும் கதங்கிற வார்த்தை பொருத்தமானதா இல்லை. நீங்க தமிழ்ல சொல்லும் பொழுதும் நாளை பிடிக்கன்னு சொல்வது பொருத்தமானதா இல்லை அப்படிங்கிற சந்தேகத்தை சில பேர் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு சந்தேகம் வர காரணம் என்னன்னு கேட்டா, கதுங்கிற அரபி சொல்லுக்கு எத்தனை மீனிங் இருக்கிறது என்று தெரியாதனால தான். அதே போல தமிழ்ல நாளை பிடிக்கங்கிறோம்ல, இந்த நாளைங்கிற வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் இருக்கிறது என்பது தெரியாதனாலதான் இப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. இப்ப கதன் அப்படின்னு சொன்னா நாளை, அடுத்த நாள் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குதுங்க. அதே போல காலை அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இந்த அரபி மொழியில கதா என்றாலே ரஹப சபாஹன், காலையில் சென்றான் என்றுதான் அர்த்தம். அப்ப காலைங்கிற அர்த்தம் இருக்குது. அதனாலதான் முற்பகல் உணவுக்கு அரபி மொழியில கதா என்றுதான் இன்னைக்கும் சொல்லுவாங்க, முற்பகல் உணவுக்கு. இப்ப இல்ல என்ன வழங்குது? கதாங்கிறது காலை நேரத்தை குறிக்கிறது. நம்ம நோன்பு பிடிக்கிறோம்ல, காலையிலிருந்து ஆரம்பிக்கும் நோன்பு, இரவுல பிடிக்கிறது இல்லை, காலையிலேருந்து பகல்ல தான் நோன்பு வைக்கிறோம். அது ஸ்டார்டிங் வந்து காலை தான், சுபோட நேரத்துல இருந்தா நமக்கு நோன்பு ஆரம்பிக்குது. அதனாலதான் கதுங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். கதுன்னு சொன்னா காலை, காலையிலிருந்து நோன்பு நோக்க நான் நிய்யத்து வைக்கிறேன். எவ்வளவு பொருத்தமான வார்த்தை பார்த்தீங்களா கதுங்கிறதுக்கு. இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்களா கதுங்கிற வார்த்தையை. பக்கத்து கிராமத்துல இருந்து ஒரு தோழர் வந்து யார சொல்லலாம், நாங்க பிறைய பார்த்துட்டோம் அப்படின்னாங்க. ஏன்னா மதீனாவுல பார்க்கல, அந்த பக்கத்துல இருந்து கிராமம் அந்த மலைப்பகுதியில் இருக்கிறது அங்க பார்த்தவங்க வந்து சொல்றாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த நபர் முஸ்லீம் தாங்கிறத ஊர்ஜிதம் செய்த பின்னால பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிடுறாங்க. யா பிலால் அஸ்ஸின் ஃபின்னாஸ் அன் யசூமு கதன், மக்களுக்கு நீங்க அறிவிப்பு செய்யுங்க, அவங்க நாளைக்கு நோன்பு நோக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதன்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க. எப்போ? மக்ரிபுக்கு பிறகுதான். ஏன் பிற பார்க்கறதுங்கிறது மக்ரிபுக்கு மேல தானே, அந்த மக்ரிபுல தான் பாக்குறாங்க. அந்த இரவுல தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அறிவிக்கிறாங்க. நாளைங்கிற நாள் அடுத்த நாளுங்கிறதல்ல, காலையிலிருந்து அர்த்தம். இப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்த கதன்கிற சொல்லைத்தான் நாமும் பிரயோகிக்கிறோம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல தான் சொல்றாங்க கதுங்கிறது. இப்ப அடுத்த நாள் அர்த்தம், காலையின் அர்த்தம். அதே போலதான் நாமும் கது. அப்ப எந்த இடத்துல எந்த பொருளை நம்ம நாடுறோம் அப்படிங்கறது முக்கியமானது. அதே போலதான் நாளைங்கிற வார்த்தை தமிழ்ல நம்ம சொல்றது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அரபு மொழியிலும் சரி தமிழ் மொழியிலும் சரி பாண்டித்துவம் மிக்கவர்களா இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்குது. அதுல இது ஒரு அத்தாட்சி. கதன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நேரடி பொருள் தமிழ் மொழியில நாளைங்கிறது எடுக்கலாம். ஏன் தெரியுமா? கதன்கிறது அடுத்த நாள் அர்த்தம் இருக்குது, காலைன்னு அர்த்தம் இருக்குது. அதே போல நாளைங்கிற சொல்லுக்கு தமிழ் மொழியில அடுத்த நாள் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, காலைன்ற அர்த்தம் இருக்குது. நீங்க வேண்டுமானா அந்த லிப்கோ தமிழ் டிக்ஷனரி எல்லாம் வந்திருக்கு, தமிழ் அகராதி எல்லாம் இருக்குது, அதை போய் நீங்க எடுத்து பாருங்க. நாளை அப்படிங்கிறது என்ன மீனிங்னு நீங்க பாருங்க. அதுல அடுத்த நாள் அர்த்தம் இருக்கும், முற்பகல் காலைங்கிற அர்த்தமும் போடப்பட்டிருக்கும். எவ்வளவு அழகான வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க முன்னோர்கள் பாத்தீங்களா? ஏன்னா தமிழ் மொழியிலும் அவர்களுக்கு பாண்டித்துவம் இருந்தது. இப்ப நம்ம நாளை பிடிக்கன்னு சொன்னா அடுத்த நாள் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. ஏன் நமக்கு தான் மகரிபானவுடனே அந்த நாள் ஆரம்பமாயிருச்சே, காலையில் அர்த்தம். ஏன்னா நோன்பு பிடிக்கிறது காலையிலேருந்து தான், இரவுல அல்ல. அதனால நாளை பிடிக்கண்டா காலையில் பிடிக்க என்பது அர்த்தமாகும். அழகான வார்த்தை அது. சில பேர் இந்த மீனிங்கெல்லாம் தெரியாதனால கதுங்கிறதுக்கு எத்தனை அர்த்தம்ங்கிறதும் தெரியல, நாளைங்கிற தமிழ் வார்த்தைக்கும் எத்தனை அர்த்தங்கிறது தெரியல. இவங்களுக்கு தெரிஞ்சதை அடுத்த நாள் அடுத்த நாள் அந்த ஒரு அர்த்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதனால இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, நாளை பிடிக்குன்னு சொல்லாதீங்க, இன்று பிடிக்கன்னு சொல்லுங்க. ஏன்னா மக்ரிபான உடனே தான் நாள் ஆரம்பமாச்சுங்கிறாங்க. அந்த இன்று பிடிக்கன்னு சொன்னாதான் மிகப்பெரிய பிழையாகும். அது காரணம் என்ன? நம்ம இன்று அப்படின்னு சொல்றோம்னு வைங்களேன், இரவையும் எடுக்கும் பகலையும் எடுக்கும். அதுதான் இன்றுங்கிறது. இரவு மட்டுமா எடுக்கும் இன்றுங்கிறது, அல்லது பகலை மட்டுமா எடுக்கும் இன்றுங்கிறது, ரெண்டையுமே எடுக்கும் இன்றுங்கிறது. இப்போ ஒரு ஆள் நிய்யத் வைக்கும் பொழுது இன்று பிடிக்க அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கிறோங்களேன், நான் இரவிலும் நோன்பு பிடிக்கிறேன் பகலிலும் நோன்பு பிடிக்கிறேன் அர்த்தமாகும். இதுதான் தப்பு. ஏன் தெரியுமா? நம்ம மார்க்கத்தை நோன்பு பிடிக்கிறேங்கிறது பகல்ல மட்டும்தான். இரவு குர்ஆன் சொல்றான்ல, சும்மா அத்திம்மு சியாம இலல்லைலி, நீங்க நோன்பு வைங்க இரவு வருகின்ற வரைக்கும். நோம்புங்கிறது பகல்ல, இரவுல நோன்பு இல்லை. இவர் இன்று பிடிக்கன்னு சொல்லிட்டா நான் இரவிலும் நோன்பு வைக்கிறேன் பகலிலும் நோன்பு வைக்கிறேன், அந்த தவறான அர்த்தம் வந்துடும். ஆனா நாளை பிடிக்கண்டா பகலில் பிடிக்க, மார்க்கம் எந்த நேரத்துல நோன்பு வைக்க சொல்லுதோ அந்த அர்த்தமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.